என்கிட்ட இப்போ பேசவே மாட்டியா?
பேச மாட்டேன்.
ஏய் அண்ணன்டி.
எனக்கு அண்ணன் யாரும் இல்லை.
அக்ஷயா.
என்னடா நேற்று தானே ஊர்லேருந்து வந்த, என்னை வந்து பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரமா? உன் பொண்டாட்டியை போய் ஃபஸ்ட்டு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தானே என்னை வந்து பார்க்குற. உனக்கு நான் செகண்ட் ஆப்ஷனாக தானே இருந்திருக்கேன்.
ஏய் லூசு, ஃபஸ்ட்டு உனக்கு இப்போதைக்கு தேவை மாப்பிள்ளையோட அன்பு தான். அவரை நேற்று அனுப்பி வச்சனா இல்லையா?
அது கரெக்டு தான், இருந்தாலும் நேற்று நீ என்னை வந்து பார்க்கலல்ல.
அக்ஷயா, நம்ம எவ்வளோ சண்டை போட்டுப்போம், அடிச்சுப்போம். ஆனால் உன் விஷயத்தில் நான் எதையும் விட்டு கொடுத்தது இல்லை அக்ஷயா. சொல்லப்போனால் என் கல்யாணமே உனக்காக தான்.
எனக்கு தெரியும், எனக்காக நீ பண்ணிக்கிட்டாலும் மீனாட்சி தான் உனக்கு பெஸ்ட்டாக இருப்பான்னு நானும் நினச்சேன். நான் இந்த அளவுக்கு பிளான் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா?
லைஃப்பில் ஒரு சில விஷயம் நம்மளுக்கு லேட்டாக தான் அக்ஷயா புரியும். கல்யாணம் என்ன தான் நான் உனக்காக பண்ணிக்கிட்டாலும் அவள் எனக்கு பொக்கிஷன் எனக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
பாவண்டா அவ.
எனக்கு தெரியுது. அந்த பிரச்சனையை விட நான் பார்த்துக்கிறேன். என் பொண்டாட்டி எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
ஓஹோ,
நான் இப்போ வந்தது என் தங்கச்சியை சமாதானப்படுத்துறதுக்கு.
தங்கச்சிலாம் சமாதானம் ஆகுற மாதிரி இல்லைப்பா. நீ தான் பொண்டாட்டி முக்கியம் நேற்று போயிட்டல. நேற்று ஃபஸ்ட்டே வந்து தங்கச்சியை பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் போய் பொண்டாட்டி சமாதானப்படுத்தினா நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். ஆனால் நீ என்ன பார்க்க வராமல் நேரம் உன் பொண்டாட்டி தானே பார்க்க போனேன்.
இது என்னடா புது வம்பா இருக்கு? தங்கச்சிக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு ஆனால் பின்னாடியே ஓடி வந்திருக்கேன். அதை புரிஞ்சுக்காம தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருக்காளே.
நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா.
சாரிடி.
சரி மன்னிச்சிட்டேன்.
மன்னிச்சிட்டியா?
ஆமாம், மூஞ்ச பார்க்க பாவமாக இருக்குது, அதனால் மன்னிச்சிட்டேன்.
இவ்வளோ சீக்கிரம் மன்னிச்சிட்டேன். எப்பயுமே மூஞ்ச தூக்கி வச்சுப்பேன், ஏதாவது டிமாண்ட் பண்ணுவேன், இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நான் வந்து சமாதானமாவேன் அப்படின்லாம் சொல்லி சீன் போடுவேன். இன்னைக்கு என்ன சமாதானமாயிட்டேன்?
எனக்கு நீ என் அண்ணன் மூஞ்ச பார்த்தா பாவமாக இருக்குது.
பாவமா இருக்கா? ஏன் அப்படி?
பொண்டாட்டியும் துரத்தி விட்டுட்டா, பெற்றவங்களும் துரத்தி விட்டுட்டாங்க, வேற என்ன பண்ணுவேன்? தங்கச்சியாச்சும் ஆறுதலாக இருக்கணும்ல, அதான்.
அது சரி,
நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு தெரியுமா?
எனக்கு தெரியும்டி. என்னதான் நம்ம விளையாட்டுத்தனமாக சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒரு சில விஷயத்துக்கு நீ என்னை தேடி இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு நீ மாமாவாயிட்டேன்னு சொல்லி உன்கிட்ட உரிமை கொண்டாடலான்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது நீ இல்லை, அதுவும் மீனாட்சியை விட்டுட்டு போயிட்டேன்றது எனக்கு எவ்வளோ பெரிய ஷாக்காக இருந்துச்சு தெரியுமா?
எனக்கு தெரியும் அக்ஷயா. ஒரு ஒரு அண்ணனுக்குமே தான் தங்கச்சி கன்சீவாக இருக்கான்னு சொல்கிற அந்த நொடி எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அது அவன் பொண்டாட்டி கன்சீவாக இருந்தால் கூட அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. தங்கச்சி வயிற்றுல ஒரு குழந்தை வளருதுன்னும் போது அது தாய் மாமனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றதை யாராலையும் வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நீ என்கிட்ட சொல்ல வரும்போது நான் இங்கே இல்லை. அதை நினச்சா எனக்கு உண்மையிலே மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் வேணும்னே பண்ணலடி. நான் தப்பு பண்ணிட்டேன், அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டேன். எந்த பொண்ணுக்குமே பண்ணக்கூடாத ஒரு தப்பை நான் அவளுக்கு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என் மனசாட்சி உறுத்துச்சு அக்ஷயா. அவள் ஃபேஸை பார்த்து எனக்கு பேசுறதுக்கு கூட தகுதி இல்லைன்ற மாதிரி தோணுச்சு. அந்த கில்ட்டினஸ்லேயே தான் நான் போயிட்டேன். ஆனால் பரத் ஃபோன் போட்டு என்கிட்ட இதெல்லாம் சொல்லும்போது என் மனசே உடஞ்சி போச்சு. எனக்கு தெரியும் அக்ஷயா உன்னை பற்றி. ஏன் எல்லா பொண்ணுங்களை பற்றியுமே நம்மளுக்கு தெரியும். ஒரு பொண்ணு எப்பயுமே கன்சீவாக இருக்குன்ற விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்டேயோ தான் புருஷன்கிட்டயோ பெருசாக சொல்ல ஆசைப்பட மாட்டா. உண்மை அதுதான். தான் அண்ணன்கிட்ட சொல்லி தான் அண்ணன் மூஞ்சிலேருந்து என்ன ரியாக்ஷன் வருதுன்றதை பார்க்க தான் எல்லா பொண்ணுங்களுமே ஆசைப்படுவாங்க. அந்த சந்தோஷத்தை நீ சொல்லி நான் கேட்க முடியாத இடத்துல இருந்துட்டு நின்றது தான் எனக்கு ரொம்ப பெரிய மன வருத்தமாக இருந்துச்சு. சாரிடி, சாரிடி அக்ஷயா.
ஏ இப்படிலாம் மூஞ்சி வச்சிருக்காதண்ணா, ஃபீல் பண்ணினா அப்புறம் அவ்வளோதான்.
இருந்தாலும் நீ எவ்வளோ ஆசையாக வந்திருப்ப சொல்கிறதுக்கு. அந்த டைமில் நான் உன்னை அப்செட் பண்ணிட்டேன்ல, அது திருப்பி என்னதான் செஞ்சாலும் ஈடுகட்ட முடியாதுல்ல. அப்படி ஒரு சந்தோஷம் திருப்பி வராதில்ல.
இதுக்கப்புறம் நீ என் கூட தானே இருக்க போகிற ஆகாஷ். ப்ளீஸ் நீ ஃபீல் பண்ணாத. நான் இப்படிலாம் இருந்தேன்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
என் மருமகனா ஒரே ஒரு வாட்டி தொட்டு பார்த்துக்கிட்டுமா?
<laughs> தொட்டு பார்த்துக்கோ. ஆனால் இப்படிலாம் சோகமாக வச்சுக்கிட்டு மூஞ்சி தொட்டு பார்த்தா நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா, மருமகனும் ஒத்துக்க மாட்டான்.
இப்போ நான் மருமகன்கிட்ட பேசிக்கிறேன்.
மருமகன் தான் முடிவே பண்ணியாச்சா?
ஆமாம், மருமகன் தான் பிறக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக அவனுக்கு ஜோடியை நான் ரெடி பண்ணி தர முடியும்.
அது சரி.
டேய் மருமகனே, மாமாவை மன்னிச்சிருடா. உங்கள் அம்மா ஆசையாக என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது இந்த மாமா இல்லாமல் போயிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் எப்போவுமே நீ வெளியில் வர்ற வரைக்கும் உன் மாமா கூட தான் இருப்பேன், சரியா? உன்னை மொத மொத கையில் வாங்குறதே இந்த மாமனாக தான் இருப்பேன்.
அப்பா பாப்பா, பேச்சு வார்த்தை ரொம்ப வேகமால போயிட்டுருக்கு.
போடி, நான் என் மருமகன்கிட்ட பேசுகிறேன்.
பேசுங்க பேசுங்க.
ம் தங்கம், நீ வெளியில் வரும்போது இந்த மாமனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த வாயாடி பெத்த பையன் எப்படி இருக்கான்னு நான் பார்க்க வேணாமா?
ஓஹோ
அக்ஷயா, சாரி டி.
சரி, தங்கச்சி மன்னிச்சிட்டேன் சரியா? இனிமேல் என்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. என் பையன் பிறக்கிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும் சரியா?
கண்டிப்பாடி.
டே ஆகாஷ், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதானே. உனக்கு சூப்பராக ஒரு மருமகனை பெற்று தரப்போகிறேன். ஆனால் நீ அதுக்குள்ளே நல்லா சூப்பராக ஒரு பொண்ணை பெற்றுடணும்னா.
எங்கே உன் அன்னிக்காரி இருக்கிற கோவத்தை பார்த்தா ஒன்றும் நடக்காது போலயே.
அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, நீ தான் காலில் வந்து சமாதானப்படுத்தணும்.
காலைல விழுறதுக்கு நான் ரெடி தான், ஏற்றுக்கிறதுக்கு அவ ரெடியாக இருக்கணுமே.
அதுவும் கரெக்டு தான். சரி, மருமகன் வரப்போகிற நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க. ஜாம் ஜாம்னு ஒரு மருமகளை உருவாக்கிடுவீங்க.
அது சரி.
நீ வேணா பாரேன், உன் மருமகன் எப்படி ஜாம் ஜாம்னு வரப்போறான்னு. நல்லா குட்டி கார்த்தி சூப்பராக இருப்பான்.
என்னது குட்டி கார்த்தியா?
ஆமாம், நல்லா கருப்பாக சூப்பராக ஒரு குட்டி கார்த்தி வரப்போகிறான்.
என்னது கருப்பா குட்டி கார்த்தி வரப்போறானா?
ஆமாம், கருப்பா சூப்பராக வருவான். நான் கருப்பா கார்த்தி மாதிரியே தானே கேட்டிருக்கேன் குழந்தை.
ஏய் வேணாண்டி, இந்த மாமனை மாதிரி செவப்பா பெத்துக்க. மாமா மாதிரி தான் இருப்பான் தங்கச்சி பையன். அதனால உன் புருஷன் மாதிரிலாம் வேணாண்டி. அந்த கருப்பா பையன் மாதிரி ஒரு மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு தேவையா? பாவம் ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கே, அதுவும் அண்ணனை தங்கச்சி பாசமாச்சு. மடியில் படுத்து கதறி கதறி அழுகுறானேன்னு பாவப்பட்டா கடைசியில் இவன் என்ன பேசிகிட்டு இருக்கான் பத்தியா?
அதெல்லாம் முடியாதுப்பா. எனக்கு ஏன் கார்த்தி மாதிரி நல்லா கருவா பையில தான் வேணும்.
அக்ஷயா, என் பொண்ணு என் மீனாட்சி இருக்கால, தங்க சிலை மாதிரி, அந்த மாதிரி வந்து பிறப்பா. தங்க சிலைக்கு இந்த கருவ பையன் கரெக்டாக இருப்பானாடி?
டேய் ஆகாஷ், வாய மூடுறா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் இதை பற்றி. ஐயோ என்ன ஆகுதுன்னு தெரியலையே.
இல்லை, என் மீனாட்சி எவ்வளோ அழகாக கலையா லட்சணமாக கலராக சூப்பராக இருக்கா. இந்த கருவ பையன் சம்மந்தமே இல்லாமல் இருக்கான் பாரு.
டேய் டேய் போதும்டா.
நான் சொல்லுவேன்டி, ஏன் நான் சொல்லக்கூடாது? என் மீனாட்சி தங்க சிலை. ஆனால் எனக்கு ஒரு டவுட் டி அக்ஷயா, அத்தையும் கலராக இருக்காங்க, மாமாவும் கலராக இருக்காங்க, என் பொண்டாட்டியும் கலராக இருக்கா. இந்த கருவ பையன் மட்டும் எங்கேருந்து வந்து கண்ணங்கரைன்னு பிறந்தான்னு தெரியலையே.
ஜோலி முடிஞ்சு போச்சு. ஏய், நம்ம தாத்தா கருப்பாக தாண்டா இருப்பாரா, அம்மாச்சி சொல்லிட்டே இருக்கும்ல, அதனால தாத்தா கலரில் பிறந்திருக்காரு.
அவன் எப்படி வேணாலும் பிறந்துட்டு போனான். ஆனால் என் மருமகன் சவப்பாக தான் பிறக்கணும். குங்குமப்பூலாம் வாங்கி சாப்பிடு, என்னென்னலாம் கலராக பிறக்கிறதுக்கு சாப்பிடணுமோ சாப்பிடு. உன் பையன் கலராக வந்தால் மட்டும்தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னா.
பொண்ணே எனக்கு தேவையில்லடா, முதல்ல எழுந்து பாருடா யார் வந்திருக்கான்னு.
யார் வந்திருக்கா? அம்மாவா? அம்மாவை கேட்டாலும் என்ன மாதிரி தான் ஆன்சர் சொல்லுவாங்க, உன் புருஷன் மாதிரி புள்ள வேணான்னு.
ஏய், என் புருஷன் தாண்டா பின்னாடியே நிற்கிறாரு.
இந்த விஷயத்துக்கு முன்னாடியே சொல்லல.
நீ எங்கே சொல்ல விட்ட, நீ மாட்டு பேசிக்கிட்டு போற.
இப்போ எப்படி சமாளிப்பேன்?
எனக்கு தெரியாது, மாமனாச்சு மச்சானாச்சு எப்படியோ போங்கப்பா.
மாப்பிள்ள வாங்க. மாப்பிள்ள எப்போ வந்தீங்க? கருவ பையனுக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லும்போதே வந்துட்டேன். மாப்பிள்ள நீங்கள் தப்பாக காதில் வாங்கிட்டீங்க. கருப்பாக இருக்கிற பையனும் செவப்பாக இருக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணாதான் காம்பினேஷன் நல்லாவே இருக்கும்.
அடப்பாவி,
இப்போ பாருங்க, இப்போ நீங்களும் என் தங்கச்சியும் சூப்பராக இல்லை அந்த மாதிரி இருப்பாங்க உங்கள் பையனும் என் பொண்ணும். நீங்கள் ஏதோ தப்பாக காதில் வாங்கியிருக்கீங்க. போதும், எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்ல. முழுசாக நனைஞ்சாச்சு, முக்காடு தேவையில்லையே. அப்படியே சொல்கிறீங்க? அப்படித்தான் சொல்கிறேன். ம் சரி விடுங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. மீனாட்சி இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொன்னால, அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். நான் போகிறேன், நீங்கள் வாங்க உங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசிட்டு. அப்படியா, சரி போங்க. ஏண்டி முழுசாக காதில் வாங்கியிருப்பாரோ?
எல்லாம் ஒன்னால தான். எருமை எருமை.
ஏதோ உனக்கே அந்த கருவ பையனை பிடிச்சிருச்சு, அதனால தான் உன்னையே கல்யாணம் பண்ணி வச்சான். இல்லைனா உன் கலருக்கு அவன் கலருக்கு மேட்ச் ஆடி. நீ தான் கட்டினா கார்த்தி மாமாவை தான் கட்டுவேன்னு பிடிவாதமா நின்ன, உன் தலையெழுத்து.
சும்மா இருடா, திருப்பி வந்துட போறாரு.
அப்புறம் அக்ஷயா, ஹெல்த்தியாக சாப்பிடு. நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறேன்னு. பனிஷ்மெண்ட்டுன்ற பேரில் அம்மாச்சி என்ன அங்கே வச்சு ஃபன் பண்ணின்னு இருக்கு. நான் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரேன், என் பொண்டாட்டியை சமாதானப்படுத்திட்டு. அண்ணா வரலன்னா ஃபீல் பண்ணாத, நீனும் ஒரு 2 டேஸில் அங்கே வந்துடான்.
வரேன்டா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, ஹாஸ்பிட்டலும் போகணும். நான் ஒரு 2 டேஸில் வரேன்.
சரி நான் போயிட்டு வரேன். உங்கள் அண்ணி இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் போகிறா, எப்படி போகிறான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படியா, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, கிளம்பிட்டாளா?
அதெல்லாம் அண்ணன் கிளம்ப வச்சுட்டேன், போய் மாதம் என்ட்ரியை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி சரி, போயிட்டு வா.
அம்மா இல்லை போல், வரும்போதே பார்த்தேன், வெளியில் போயிருக்காங்களா?
ஆமாம், அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வெளில போனாங்க.
சரி வந்தா நான் வந்துட்டு போனேன் அம்மா கிட்ட சொல்லு, அம்மாவை அப்புறமா வந்து பார்க்குறேன்.
ம் சரிடா.
என்ன இப்படி பார்த்துட்டு நிற்கிறான்? ஏய் என்ன
என்னன்னா என்ன?
உன்னை கேட்டால் நான் என்னன்ட்டு.
ஓ, அந்த என்னவா? அது சும்மா நான் இப்படியே போனேன், நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்க, அதான் பார்க்குறேன்.
இப்படிலாம் ரோட்டில் நின்று பார்க்கக்கூடாதுன்னு உன்னை சொல்லிருக்கேன்ல.
அப்படியா, ரோட்டில் நின்று பார்க்கக்கூடாதா? அப்போ அப்படி வரீங்களா, ஓரமாக நின்று பார்ப்போம்.
வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அப்படி எது எனக்கு தெரியலையே.
உனக்கு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.
அப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்களா?
எப்படி பேசினாலும் அடக்குவா, கொழுப்பெடுத்தவ.
சொல்லுங்கள் ஆஃபீஸரே, அப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்களா?
ஏய் நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்கிற?
நான் கரெக்டாக தான் கேட்குறேன். பார்க்குறவங்களுக்கு தான் கொழுப்பு அதிகமாக இருக்கும், அது தெரியும் அப்படின்னு சொன்னீங்களே, அதான். அப்போ நீங்கள் டெய்லி பார்க்குறதுனால தானே உங்களுக்கு தெரியுது.
நான் அப்படி சொல்ல வரல.
எப்படி சொல்ல வந்தாலும் பார்க்குறது உண்மை தானே.
இவகிட்ட இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேசினோம் நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். நைட்டு நடத்துனதை இப்போ பகல்லே நடத்திடுவா.
நைட்டு வராத நாயே வந்துச்சுன்னா இப்போ வராத பேயை கூட வந்துச்சும்பா. நம்ம ஒழுங்காக ஓடிடுவோம்.
ஆஃபீஸரே, மைண்ட் வாய்ஸ் நினச்சி ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
அவ்வளோ சத்தமாகவே கேட்குது?
ஆமாம்.
என்னன்னு கேட்டுச்சு?
என்னன்னு கேட்டுச்சுன்னு சொல்லி கட்டவா இல்லை செஞ்சு கட்டவா?
செஞ்சாலும் செய்வா, நம்ம ஓடிடுவோம்.
நான் எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாமல் இல்லைங்க.
ஏய், வாயை உடச்சிடுவேன் சொல்லிட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்க நீனு?
உங்களை தான் நினச்சிட்டு இருக்கேன்னு 1000 வாட்டி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப என் வாயால் சொல்லி கேட்கணும்னு உங்களுக்கு அவ்வளோ ஆசை, அப்படி தானே?
ஷோ, முடியலடா சாமி, படுத்துறாளே. சாரியை வேற கட்டிட்டு வந்திருக்கா, பார்க்கறதுக்கு ஜம்முன்னு வேற இருக்கா, உசுப்பேத்தி வேற விடுறா. என்ன பண்ணுறது? கண்ட்ரோல் பண்ணி தானே ஆகணும்.
என்ன ஆஃபீஸரே, வேற ஏதோ நினச்ச மாதிரி இருக்கு.
ஏய் பொடி, மனசில் நினைக்க விட மாட்டேன், பேச விட மாட்டேன்.
மனசில் நினைக்கிறத வெளிப்படையாக பேசினா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் பேச முடியாது. ஆமாம், ஸ்கூல் போகாமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ அதுவா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மீனாட்சி போய் ஜாயின் பண்ண போகிற ஆஃபீஸில். அன்றைக்கே எவ்வளோ ஏதோ கேள்வி கேட்டாலுங்களாமே, இன்னைக்கு அவள் கூட சப்போர்ட்டுக்கு போய் எவ கேள்வி கேட்டாலும் தூக்கி போட்டு மெரிக்கலான்னு போகிறேன்.
என்னது, மெரிக்கலான்னு போறியா? ஏய், என்ன சொல்கிற?
பின்ன பொம்பளைங்கன்னா சும்மாவா கிள்ளிக்கிறையா போயிடுச்சோ? அன்னைக்கு எவன் அவன் பேசினானோ அவனெல்லாம் சும்மா விட்டு வந்திருக்கா இவ அழுதுகிட்டு. இன்னைக்கு பாரேன், எவனாவது வாயை திறக்கட்டும், வாயில மிதிக்கிறேன்.
என்னது, வாயில மிதிப்பாளா? நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
கவலைப்படாதீங்க, உங்களெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆ ரொம்ப நல்லது.
பயப்படாதீங்க ஆஃபீஸரே. என்கிட்ட பேசுறதுக்கு ஏன் அப்படி பயப்படுறீங்க?
எப்போ எது செய்வேன்னு தான் தெரிய மாட்டேதே. ஏய், இப்போ எதுக்குடி கிட்ட வர?
நீங்கள் தான் ரொம்ப பயமாக இருக்கீங்க, அந்த பயத்தை போக்கலான்னு தான். நைட்டு நீங்கள் ஏன் பயத்தை போக்குனீங்களே?
டேய் பரத்து, இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நின்று பயத்தை போக்குறோம் பாயாசத்தை போக்குறேன்னு வந்து என்ன பண்ணுவானே தெரியாது, ஓடிடுறா.
ஆஃபீஸரே நில்லுங்க, பயத்தை போக்கி விட்றேன்.
நீ ஒரு பயத்தையும் போக்க வேணாமா, ஒழுங்கா வீடு போய் சேரு.
மகனே தப்பிச்சா ஓடுற, இரு டி ஒரு நாள் வச்சுக்கிறேன். ஒரு பையன் லவ் பண்ணாலே அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பொண்ணு லவ் பண்ணிட்டா அப்படின்னாலும் சரி, லவ் பண்ணலனாலும் சரி, அந்த பொண்ணு மேலே உரிமை எடுத்துக்கிறதெல்லாம் எவ்வளோ அட்வான்டேஜாக போயிட்டுருக்காங்க எல்லாரும். ஆனால் இன்னுமே இவர் என் சந்தோஷத்துக்கும் என் குடும்ப சந்தோஷத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காரு. இந்த மாதிரி ஒருத்தரை நம்ம எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும். லைஃப்பில் இவர் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காப்பேனே. நீயும் நானும் வானும் மண்ணும் போலவே.
டேய், எல்லாம் ரெடி தானே? அன்னைக்கு நான் பேசின பேச்சுக்கு அவ வீட்டுக்கு தான் போனா. இன்னைக்கு நான் பேசுகிற பேச்சுக்கு அவ இந்த ஊரை விட்டே ஓடிடணும். பார்த்துட்டா கரெக்டாக பேசு. எதில் அடிச்சா அவள் அழுவாளோ அப்படி அழுவ வச்சு அவளை வீட்டுக்கு அனுப்பணும் அசிங்கப்படுத்தி. அவன் அண்ணன் புருஷன் யாரு கூட வந்தாலும் சரி, அத்தனை பேரையும் அசால்ட்டாக தட்டி தூக்கிடணும். நான் பார்த்துக்கிறேன் பாஸ், நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னம்மா டெய்லி புலி வருது புலி வருதுன்ற கதையா மேடம் வராங்க மேடம் வராங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு மேடமும் வர காணமே. ஒரே ஒரு நாள் ஒரு மேடம் வந்தாங்க, அவங்களும் அழுதுகிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு எந்த மேடம் வராங்கன்னு ஒரு குட்டியை உட்கார வச்சிருக்கீங்க? என்னய்யா, யாராவது வருவாங்க, உங்க நலம் சம்மந்தமான பிரச்சனையை தீர்ப்பாங்க, உங்களுக்கு உண்டான பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ? ஒருத்தவங்களும் வரமாட்டாங்க.
இந்த காளிதாஸுக்கு வாய் அதிகமாக போயிடுச்சு. ஏக்கா மீனாட்சி எங்கன்னா காணும்?
வருவாடி, இந்த பையன் கிடக்குறான். இவனாம் ஒரு ஆள், இவன் பேசுறதுக்குலாம் மரியாதை கொடுத்து பேசணும்னு வச்சுக்கோயேன், நம்மளுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதுவும் சரிதான், நீங்கள் சொல்கிற மாதிரி திரும்பி அவங்ககிட்ட பேசவே தேவையில்ல.
எங்கேயாவது மதிக்கிறாளுங்களா பாரு, நம்ம பேசுறத காதுல வாங்காத மாதிரியே உட்காந்து கதை பேசிட்டு இருக்காளுங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிழவிங்களை ஊரை விட்டு துரத்தணும். ஏப்பா மேடம் அன்னைக்கு வந்தாங்க, அழுதுட்டே போயிட்டாங்க, இன்னைக்கு வருவாங்களான்னு தெரியலையே.
தலைவரே அன்னைக்கு வந்தாங்கன்னு சொன்னீங்க, நம்ம மீனாட்சி புள்ள தானே நல்லா பார்த்துக்குன்ற மாதிரி நினச்சோம். ஆனால் நீங்கள் அழுதுட்டு போயிடுச்சுங்கிறீங்க. அந்த புள்ள வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீக்குமா?
யாருக்கு தெரியும், வரேன்னு வரட்டுமேப்பா, நம்ம யாரையும் தப்பு சொல்லக்கூடாது. நான் உங்கப்பா தலைவரை நடிப்புல பின்னிடுறாரு. ஒரு எங்கப்பாடா அப்படிதான் இருப்பாரு.
யோ சும்மாரியா, ஏன் பொம்பளை புள்ள வந்தால் ஏற்றுக்க மாட்டிங்களா? யாராவது ஒருத்தன் ஆப்போசிட்டாக நிற்கிறதுனால தான் ஏன் பொம்பளை பிள்ளைங்களாம் முன்னேறி வர மாட்டுது.
நான் வந்தால் நல்லது தானே, நம்மளுக்கும் ஆசை தான் மீனாட்சி வரணுன்ட்டு.
அப்புறம் என்ன, வாயை மூடிட்டு இரு.
தலப்பா கட்ட மாட்டேன்னா அப்புறம் பார்த்துக்கிறேன்.
டேய் இப்போ எதுக்குடா இங்கே உட்காந்துருக்க? வாடா அங்கே போவோம். ஏற்கனவே அன்னைக்கே பஞ்சாயத்து கூட்டு அந்த பிள்ளைய அழுவ வச்சு அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு ஏதாவது பஞ்சாயத்து கூட்டிட்டு போறானுங்க. அங்கே பேச ஆரம்பிச்சிட்டானோ பருவம், பொண்டாட்டி வேற காணோம். ஏய் யாரும் போக தேவையில்ல, உன்னை இங்கேருந்து வேடிக்கை தான் பார்க்க கூப்பிட்டனே தவிர வா போய் சப்போர்ட்டுக்கு நிப்போன்னு கூப்பிடல. டேய் இன்னைக்கும் அழுதுட்டு போயிட்டா அசிங்கண்டா. அதுக்கப்புறம் அவன் நினச்சா கூட உள்ள வர முடியாது அந்த அசிங்கத்தோட. அதை அவள் பார்த்துப்பா, நீ உன் வேலையை பாரு. ஏதோ சொல்கிற, ஆனால் ஏதாவது சொதப்பிடுச்சுன்னு வச்சுக்கோயேன். அதெல்லாம் ஒன்றும் சொதப்பாதே, கம்முன்னு இரு. நார்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பல்ல கட்டுறியா அதான் பயமாக இருக்குது. என் பொண்டாட்டியோட என்ட்ரிக்காக அவளுடன் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ரொம்ப முக்கியம். டேய் உன் மச்சான் வந்திருக்கான், அவன் வந்தோடனே ஏன்டா சைலண்ட் அந்த பக்கம் திரும்பிக்கிட்ட? காலைல அவன் நிற்கிறது தெரியாமல் அக்ஷயா கிட்ட பேசி ஒரு சம்பவம் பண்ணி விட்ட மச்சான். அடப்பாவி, சும்மாவே இருக்க மாட்ட போல. விடு மச்சான், ஆனால் உண்மையை தான் பேசினேன், அது அவனுக்கு ஏதோ வலிச்சிருக்கு. செம்மையாக முறைக்கிறான்டா. விடு, அதனால தானே திரும்பி இருக்கேன். அவன் அந்த பக்கம் திரும்பினோடனே சொல்லு, நான் திரும்புகிறேன். ஏய் பரத்து, இங்கே தான் நிற்கணுமா? அங்கே போகக்கூடாதா? அன்னைக்கு நான் கூட போனதுக்கே அவ அழுதுட்டாடா, இன்னைக்கு எப்படா தனியாக அனுப்புறீங்க? அதைத்தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒருத்தன் அப்படியே உட்காந்துருக்கான். கேட்டால் அவள் வருவா, அதுக்கப்புறம் பிரச்சனைனா உள்ளே போய் பேசிக்கலாம், அது வரைக்கும் இங்கே தான் நான் நிற்குவேன், நீங்களும் இங்கே தான் நிற்கணுங்கிறான். அப்புறம் இவனை மாரி என்ன செய்ய சொல்கிற?
ஆனால் ஒரு அளவு தான் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஏதாவது அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிட்டானுங்க உள்ளே பூந்து வெட்டி கடாசிடுவேன், அவ்வளோதான்.
ஏன்டா இவனும் உருப்பட விட மாட்டான், நானா என் பொண்டாட்டி உருப்பட விடலான்னு பார்த்தாலும் விட மாட்டான் போல் இருக்கு. மீனாட்சினா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலோட போறா கூட்டு போய் விடுறதுக்கு. அவன்கிட்ட திரும்பிக்கலாம். அந்த தைரியம் தான் நான் கேட்க மாட்டேன். தைரியம் இல்லாதனால தானே உன்னை பார்த்து கேட்குறான். லூசு பையில கம்முனுடா.
ஆனால் ஒன்று, இவன் சொல்கிற மாதிரி அங்கே ஏதாவது நடக்கலைன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் இவனுக்கு தான் முதல்ல விழும்.
மச்சான் அவன் மீனாட்சிக்காக அடிக்கிறேன்னு சொல்லடா, காலைல நடந்த சம்பவத்துக்காக அடிக்கிறேன்னு சொல்கிறான்டா. அப்படி என்னடா வேலை பார்த்துட்ட? உண்மையை உறக்க சொன்னேன், அது தப்பாயிடுச்சு. சரி வீடு, அந்த கதையை அப்புறமா பார்த்துப்போம், அங்கே பார்ப்போம். ஏய் திரும்பிட்டான்டா அவன். ஷோபா திரும்பிட்டான், நான் முடியலடா சாமி.
சேரே போடக்கூடாதுன்னு நினச்சோம், சேர் எடுத்துட்டு வந்து போட்டு இவன் நிற்கிறான். பாசு உங்க ஆளாச்சுன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ கேள்வி கேட்டுருவேன். ஏய் நீ கேள்றா, எதுக்கு வந்து நிற்கிறான்னு. ஏம்மா உங்கள் மேடம் வரலையா? சேரும் நீ மட்டும் வந்திருக்க.
எங்கள் மேடம் வருவாங்க. எங்கள் மேடம் வந்தால் உனக்கு என்ன, வரலன்னா உனக்கு என்ன, நீ எதுக்கு வாய் பேசிட்டு இருக்க?
ஏய் நீ எல்லாம் வாயே பேசக்கூடாது, வாயை மூடிட்டு இருன்னா.
ஏன் நான்லாம் பேசினா கேட்கக்கூடாதுன்னு பிறக்கும் போது ஏதாவது எழுதி வச்சிட்டாங்களா நான் உன் காதில்? இவ சும்மாவே பேசுவா, இவகிட்ட போய் வாயை கொடுக்குறான் இவன்.
இல்லைம்மா, மேடம் வரலையே அதான் கேட்குறோம். இல்லை மேடம் யாராவது போய் வீட்டில் அழைச்சிட்டு வரணுமா, இல்லை பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம்.
நியாயமாக வேலை செய்கிற எல்லாரும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஊர் பெரிய மனுஷனாக இருந்துக்கிட்டு கேட்குற கேள்வியை பார்த்து கேட்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பல பேர் முன்னாடி அசிங்கமாக போயிடும்.
நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு பத்தி அந்த ஊரு.
ஏன் நான்லாம் பேசாமல் நான் இல்லாமல் பேசும்? கண்ட கண்ட நாயெல்லாம் பேசுது, நான் பேசக்கூடாதா?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு.
போய் டேப் எடுத்துகிட்டு வா, எவ்வளோ அளவுன்னு அளந்து பேசுகிறேன். தேன்மொழி சும்மாவே ஆடுவா, சலங்கை வேற கட்டி விட்டுட்டு கிடக்குறான். லூசு பையில வாய முடுறான்.
கிழவி, இதெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் ஊர் பொதுவில் பேசக்கூடாது.
நீ மட்டும் அவளை பேசுவ, அவன் மட்டும் திருப்பி உன்னை பேசக்கூடாதா?
முதல்ல உன் பேத்தி எங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
வருவாடா மொகர கட்ட, வெயிட் பண்ணு.
எப்படி வரோன்னு நான் பார்க்குறேன்.
நாடாளவே பெண் என்று பேசிடும் வேளையிலே உன் கண்ணிலே நீர் சிந்தி நீ நிற்கின்றாய் நாளும் பூமியிலே.
என்ன தலைவரே, நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையா?
ஏய், யாரை கேள்வி கேட்குற நீ?
உங்கள் அப்பாவை தான் கேட்குறேன் காளிதாஸ். ஏன்னா ஊருக்கு ஒரு அதிகாரி வரும்போது அவங்கள வரவேற்கணுன்றது தெரியாதா? அதுவும் இந்த ஊரில் தைரியமாக யாரும் இந்த போஸ்டிங்க்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. எக்ஸாம் எழுதி தைரியமாக தில்லா இந்த ஊருக்கு வந்திருக்கேன் இந்த போஸ்டிங்க்கு. அப்போ என்னை வரவேற்கிறதுக்கு உங்கள் அப்பா முன்னாடி வந்து நின்றுக்கணும்ல, என்னவோ ஓரமாக உட்காந்துருக்காரு.
ஏய், யாரை பேர் சொல்லி கூப்பிடுற?
உன்னை தான் பேர் சொல்லி கூப்பிட்றேன். உன் பேர் காளிதாஸ் தானே, கூப்பிட்றதுக்கு தானே வச்சிருக்காங்க. ஏன் சார் உங்கள் பையனுக்கு கூப்பிட்றதுக்கு தானே பேர் வச்சிருக்கீங்களா, வேறு எதுக்காவது பேர் வச்சிருக்கீங்களா?
மேடம் சாரி மேடம், என் பையன் ஏதோ தெரியாமல் பேசுகிறான். நீங்கள் அன்னைக்கே வந்துட்டு அழுதுட்டு போயிட்டீங்களா? அதனால தான் இன்னைக்கு நீங்கள் வரீங்களா வரலையான்னு தெரியல. அதனால தான் நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நல்லவேளை நீங்கள் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் தான்.
நீங்கள் சாரி கேட்குறத பார்த்தா உங்கள் பையன் தெரியாமல் பேசின மாதிரி தெரியலையே சார். நான் பேசி ரொம்ப நேரம் கழிச்சுல நீங்கள் சாரி கேட்குறீங்க.
அப்படிலாம் இல்லை மேடம், அன்னைக்கே மாலையெல்லாம் வாங்கி தான் வச்சிருந்தோம். நீங்கள் அழுதுட்டு போயிட்டீங்களா, அதனால தான் இன்றைக்கி நான் எதுவுமே வாங்கல.
சார் இந்த மாலை மரியாதைக்காகலாம் நான் எதுவுமே உங்களை கேட்கல. இந்த ஊரில் இந்த போஸ்டிங்க்கு யாரும் இன்னும் வரல, சரிங்களா? நீங்கள் ஒரு ஊர் தலைவராக இருக்கீங்க. அப்போ ஊரில் ஒரு ஆஃபீஸர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் தானே மரியாதை கொடுக்கணும்.
கரெக்டு தான் மேடம், நீங்கள் அன்னைக்கு பண்ணதுனால தான் இப்படி இன்னைக்கு நான் அசால்ட்டாக விட்டுட்டேன்.
ஏன் சார் என்றைக்குமே எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? சில டைம் சில பேர் மாறுறது இல்லையா? அப்படி போடு என் பேத்திய கொக்கா. ஏ பாட்டி சூப்பராக பேசுது உன் பேத்தி. இருளாய் பேத்திய கொக்கா.
ஏய், அன்னைக்கே உன்னை சொன்னல, உன் புருஷன் கூட வாழவே உனக்கு வக்கு இல்லை. நீலாம் ஊருக்கு ஒரு அதிகாரியா வந்து என்ன செஞ்சு கிழிக்க போற? மக்கள் பிரச்சனையை தீர்க்க போறியா என்ன?
ச்சே, ஒன்றா தான் தேடிக்கிட்டு இருந்தேன் பாரு. சார் இங்கே கொஞ்சம் கிட்ட வரீங்களா? நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்.
அன்னைக்கே அவனை அடிக்கணும்னு நினச்சேன்டா, தப்பிச்சிட்டான். இன்னைக்கு எதனாவது பேசட்டும்னு பார்த்தேன், பேசிட்டான். நான் போய் அவனை வெளுத்துட்டு வரட்டாடா. ஒன்றும் தேவையில்ல, கம்மன்னு வேடிக்கை மட்டும் பார்க்க சொல்கிறா.
ஆனால் ஏதாவது அங்கே நடக்கட்டுமே, அப்புறம் இருக்கும் உனக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டையில் நம்மளை இழுத்து விட்ருவானுங்க. கம்மனு இருங்கடா டேய் ரெண்டு பேருமே.
புருஷன் கூட வாழ வக்கு இல்லை, புருஷன் கேட்டான்னு கல்யாணம் ஆன அன்னைக்கே டைவர்ஸ் எழுதி கொடுத்துருக்க. நீ எல்லாம் ஒரு ஆள் வந்துட்ட கிளம்பி. கேட்கட்டும், அசிங்கப்படட்டும்.
சார், நான் உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை கடைசியாக கொடுக்குறேன். பட் இப்போ நான் விளக்கம் கொடுத்துறேன், சரிங்களா? நான் எக்ஸாம் எழுதும்போது அந்த கொஷின் பேப்பர்லையோ இல்லை என்னை செலக்ட் பண்ணப்போ அங்கே உட்காந்துருந்தவங்களோ என்கிட்ட கேட்டது இந்த மாதிரி கொஷின் கிடையாது. அதாவது நீங்கள் கேட்குற மாதிரி கொஷின் கிடையாது. நான் என்ன படிச்சனோ, இந்த ஊர் மக்களுக்கு என்ன செய்யணுமோ, ஒரு அதிகாரியாக வந்து இந்த போஸ்டிங்கான வேலையை நான் என்ன செய்யணுமோ அதை எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஏமா நீ புருஷன் கூட இருக்கியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு குழந்தை இருக்கா, நீ குடும்ப லைஃப்பை நல்லா ரன் பண்ணுறியா, அப்போ தான் இந்த ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும்னு எனக்கு யாருமே சொல்லி தரலையே சார். புருஷன் இருக்கிறவ மட்டும்தான் போஸ்டிங்க்கு வரணும்னா அப்போ ஊர் உலகத்தில் கல்யாணம் ஆனாதான் கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வரணும்னு சொல்கிறீங்க.
ஏய், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. ஃபர்ஸ்ட் உன் வாழ்க்கையை சரி பண்ணிட்டு வா. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற பிரச்சனைய, ஊர் மக்கள் பிரச்சனையெல்லாம் நீ தீர்த்து வைக்கலாம்.
என்னோட பிரச்சனை என்னோட பர்சனல், அதை நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து அந்த தீர்த்து வைங்கன்னு உங்கள்கிட்ட நான் கேட்கல, ஊர் மக்கள்கிட்டையும் நான் கேட்கல. அதே மாதிரி உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைன்னு என்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் தீர்த்து வைப்பேன். அதுக்கு நான் என் புருஷன் கூட வாழணும்னு தான் அவசியமும் கிடையாது, எனக்கு கல்யாணம் ஆயிருக்கணும்னு அவசியம் கிடையாது, புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீனு? பொம்பளை இந்த அளவுக்கு பேசுறியா? ஏய், யார் அடிச்ச தெரியுமா?
நீ பேசின எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக தானே விளக்கம் கொடுத்தேன். அது என்ன பொம்பளைங்கன்னா வரக்கூடாதோ? பொம்பளைங்களுக்கு ஒரு சட்டம், ஆம்பளைங்க ஒரு சட்டம்னு எவனாவது எழுதி வச்சிருக்கானா என்ன? இந்த வேலைக்கு எடுக்கும்போது எவனும் சொல்லி எடுக்கலையே, பொம்பளையா இருந்தா நீ இந்த வேலைக்கு போகக்கூடாது, ஆம்பளையா இருந்தா தான் இந்த வேலைக்கு போகணும்னு எவனும் சொல்லி எடுக்கலையே. மரியாதையா போயிடு. இன்னும் என் கண்ணு முன்னாடி நின்ன என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
நான் அடிச்சிட்டல, இதுக்கப்புறம் பாரு நீ என்ன நிலைக்கு ஆக போறன்னு மட்டும்.
நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வரலன்னா ஊர் மக்கள் தான் இருக்காங்களே, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். நான் முறைப்படி தான் இந்த போஸ்டிங்க்கு வந்திருக்கேன். இந்த போஸ்டிங் மூலயமா என்னால் ஊருக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். பொம்பளையா இருந்தால் தான் பண்ணணும், ஆம்பளையா இருந்தால் தான் பண்ணணுன்ற அதிகாரம்லாம் யாருக்கும் கிடையாது. நான் பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வந்து என்கிட்ட சொல்லலாம், நான் தீர்த்து வைப்பேன். அதை விட்டுட்டு இவ பொம்பளை இவகிட்ட கொடுக்கக்கூடாது, இவ ஆம்பளை இவங்கிட்ட கொடுக்கணும்னு யாராவது ரூல்ஸ் பேசிட்டு வந்தீங்க, இந்த வாட்டியாச்சும் கையால் அடிச்சேன், அடுத்த வாட்டி எப்படி அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், லிமிட்டை மீறி போயிட்டு இருக்க. ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிப்பியா? எப்படி நீ அடிக்கலாம்?
ஏந்துங்க வாயேன், எப்படி அடிக்கலாம் நான் காமிக்கிறேன்.
டேய் தாசு, கொம்முன்னு இருடா. தேவையில்லாத பிரச்சனை நம்மளுக்கு தேவையில்ல. ஓவரா பேசிட்டு இருக்காப்பா.
நீங்க சொல்லுங்கண்ணே, நீங்களாம் உட்காந்துருக்கீங்களா, நீங்க சொல்லுங்க. நான் இப்போ ஆஃபீஸ்க்குள்ள போறேன், யாரால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. உங்களுக்குலாம் விளக்கம் கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. அம்மா, எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குமா, மாரிமுத்து அண்ணன் பொண்ணு தப்பா நடக்காது, தைரியமா இருக்கும், எங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஆமாம்மா, எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு. நீ தைரியமா வா தாயி.
இது போதும் எனக்கு, வேற எவனும் வாயை திறக்கக்கூடாது.
ஏய் டேய் கம்முன்னு இரு, அப்புறமா பாத்துக்கலாம், கம்முன்னு இருன்னு சொல்லிட்டேன். நான் போறேன், என்னவோ பண்ணி தொலைங்க.
உங்க பையனுக்கு முதல்ல மரியாதைனா என்னன்னு கற்றுக் கொடுங்க. மரியாதையா பேசுறது எப்படி, நாலு பேர் முன்னாடி எப்படி ஒழுங்கா நடந்துக்கணுன்றதை கற்றுக் கொடுங்க. அதுக்கப்புறம் ஊர் பஞ்சாயத்து கூட்டத்துக்குலாம் கூட்டிட்டு வாங்கன்னு.
இல்லம்மா, அவன் ஏதோ தெரியாம பேசுறான், நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவன் தெரியாம பேசுறானா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறானான்னு போக போக கண்டுபிடிக்கிறேன். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தாய் நீ வர்றதுல.
ஏய், இப்ப நான் போறேன், ஆனா திரும்பி வந்து உன்னை என்னன்னு பாத்துக்கிறேன்னா.
திரும்பி வரும்போது நாங்கள் இருக்க மாட்டோம், ஆஃபீஸ் பூட்டிடுவாங்க.
உன்னையும் என்னன்னு பாத்துக்கிறேன்.
அம்மா மீனாட்சி, அன்னைக்கு கூட நான் உன்னை ஏதோ சும்மா நினச்சிட்டேம்மா. ஆனால் நீ எல்லாத்துக்கும் இன்றைக்கி முடிவாக தான் வந்திருக்க. நிலத்துலலாம் அவ்வளோ பிரச்சனை இருக்குமா. எங்கள் நிலத்தெல்லாம் என்ன தான் பண்ணுறதுனே தெரியாமல் போயிட்டுருக்கு. இது தப்புங்கிறான், அந்த அளவு தப்புங்கிறான், இந்த அளவு தப்புங்கிறான். எங்களால் ஒரு முடிவே எடுக்க முடியாமல் இருக்குமா. கொஞ்சம் எங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைன்னா. நம்பிக்கையாக இருங்க, உங்கள் எல்லா பிரச்சனையும் என்னால் தீர்த்து வைக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் வந்திருக்கேன். இது போதும் தாய் எங்களுக்கு. இந்த ஊரில் வயசானவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முன்னுரிமைலாம் கிடைக்கவே மாட்டுது. யார் மூலயமா தடுக்கிறாங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டுது. இதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக நடக்கும் இந்த ஊரில். யார் தடுக்கிறான்னு நான் பார்க்குறேன். அதே மாதிரி இவ்வளோ நாள் கிடைக்காத சலுகைலாம் யார் மூலயமா கிடைக்காம போச்சுன்றதையும் நான் பார்க்குறேன். அப்படி போடு அருவாளை. இதுக்கப்புறம் தானே இந்த மீனாட்சியோட ஆட்டத்தை பார்க்க போறீங்கல்லாம். மீனாட்சி ஒரு நிமிஷம் இருத்தா.
டேய் மீனாட்சியாடா இது? எனக்கே ஷாக்காக தான் இருக்குது. என் தங்கச்சிக்கு இவ்வளோ தைரியமா? என் பொண்டாட்டி மாசு இல்லை? உண்மையாகவே மாசு தான்டா. மா கூட நின்று கவுண்டர் கொடுக்கறது உன் ஆள் தானே? ஏய் எனக்கு தெரியும், அப்படியும் கடா வெட்டுவான்.
மீனாட்சி அன்னைக்கே ஆர்த்தி எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக நான் ஆர்த்தி எடுத்துறேன்.
உங்களை நீ தூக்கியே கொஞ்சாதே வாழும் வாழ்க்கையிலே போராட நீ துணியாமல் காலம் மாறாதே. தீராத வேதனையோடு பூவே வாடாதே. நிலை.